Chennai Moolakadai teachers colony பகுதியில் தனியாருக்கு சொந்தமான அட்டை உள்ளிட்ட உபகரணங்கள் தயாரிக்கும் தொழிற்சாலை வந்து செயல்பட்டு வருகின்றன. இந்த தொழிற்சாலையில் திடீரென 2 மணி நேரத்திற்கு முன்பு தீ வந்து திடீரென பற்றி எரிந்துள்ளன. இதனை அடுத்து அக்கம் பக்கத்தினர் தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த கொடுங்கையூர் போலீசார் மற்றும் தீயணைப்பு துறையினர்கள் அந்த தீயை கட்டுக்குள் கொண்டு வரதுக்கு தற்போது அந்த பணியில் வந்து ஈடுபட்டு வருகின்றனர். இதனை அடுத்து பலத்த சத்தத்துடன் வெடித்து சிதறிய சிலிண்டர் வெடித்ததில் அடுத்தடுத்து 2 சிலிண்டர்கள் வெடித்ததால் அப்பகுதியில் வந்து திடீரென தீ வந்து மளமள பற்றி எரிந்துள்ளன. இதனை அடுத்து அங்கு அந்த பகுதியில் முழுவதும் மின் இணைப்பு துண்டிக்கப்பட்டுள்ளதால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகி வீட்டை விட்டு வெளியேறும் அவல நிலைகள் தற்போது உருவாகி வருகின்றன. இதனை அடுத்து தகவல் தெரிவித்த தீயணைப்பு துறை செம்பியம், கொடுங்கையூர் மற்றும் மாதவரம், மணலி ஆகிய 5 தீயணைப்பு துறை காவல் நிலையங்களிலிருந்தும் தீயணைப்பு வீரர்கள் தற்போது தீயை கட்டுக்குள் கொண்டு வரும் பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். ஆனால் அது இதனை அடுத்து தீயை கட்டுக்குள் கொண்டு வர முடியாமல் குடிநீர் வாரியம் தண்ணீர் மூலமாக தண்ணீரை பீச் என்று அடித்து தீயை அணைக்கும் பணியில் தற்போது ஈடுபட்டு வருகின்றனர்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.